வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈஷா. மலையேறி முன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈஷா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா. உள்ளமே கோயிலாய் தேவா, எங்கள் இன்னிசை மனம் வீசும் பூவா. தென்திசை நோக்கிய தேவா, உன்னை அன்பினால் அழைக்கிறோம் வாவா. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட வெள்ளியங்கிரி பார்ட் டூ வீடியோ. இதுதாங்க என்னோட கண்டிஷன். நைட்டு பெட்ஷீட் இல்லாமல் ரொம்ப குளிரில் திரும்பி திரும்பி படுத்துட்டேன். காலையில் ஏந்த சன்ரைஸுக்கு உட்காந்து பார்த்தா தான் தெரியுது இந்த நிலைமையில இருக்கேன் நான். ஸோ நைட் யாருன்னா மேலே தங்குற மாதிரி பிளான் இருந்தால் கண்டிப்பாக பெட்ஷீட் கொண்டு வந்துருங்க. ஏன்னா நைட்டு வந்து ஒரு பயங்கர குளிர். நிறைய பேர் வந்து குளிர் தாங்க முடியாமல் ரெண்டு மணிக்கெல்லாம் கீழே இறங்கி போயிட்டாங்க நிறைய பேர். ஸோ இந்த வீடியோவில் வந்து மேலேருந்து நான் கீழே இறங்க சொல்ல என்னெல்லாம் பார்த்தேன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. ஒரு சின்ன அப்டேட், அடுத்து இந்த மலைக்கோவில்களுக்கு போகலான்ட்டு இருக்கேன். அந்த ஊரில் இருக்கிறவங்க யாருன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் இல்லைன்னா instagram link தரேன், அதில் பின் பண்ணுங்கள். நம்ம ஒன்றா மலை ஏறலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மேலே வந்துட்டிங்கன்னா இங்கே ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே நிறைய பேர் தியானம் பண்ணுவாங்க. போகிறதா இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க, அது ரொம்ப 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 ரிஸ்க்கான இடம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ட்ரோன் வீடியோலேயே தெரியும். அந்த இடத்துக்கு எப்படி போகணுன்னா, ஒன்ஸ் நீங்கள் டாப்புக்கு ரீச் ஆன உடனே ரைட்டில் போனால் சாமி பார்க்க முடியும். லெஃப்ட்டில் இந்த சின்னதாக இந்த ஒரு லைன் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒத்தையடி பாதையிலேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்து போனீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் வந்து வந்துடும். அது ரொம்ப டேஞ்சரான இடம், யாரும் விளையாட்டுத்தனமாக போய் எதுவும் பண்ணாதீங்க. எல்லாரும் சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. நேரில் பார்க்க அந்த ஒத்தையடி பார்த்தா இப்படி தான் இருக்கும். இப்படியே நடந்து போனீங்கன்னா நேராக அந்த வியூ பாயிண்ட் தான்.
இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. எல்லாரும் நேராக வந்து சாமி பார்த்துட்டு அப்படியே இறங்கிடுவாங்க. கொஞ்சம் பேருக்கு தான் இங்கே வழி தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், இது ரொம்ப டேஞ்சரான இடம். சேஃபாக இறங்கி பார்த்துட்டு சேஃபாக மேலே வந்துடுங்க. இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட்டு. மணி இப்போ ஆறு இருக்கும். இப்பவும் பயங்கர குளிர் காற்று தான் அங்கே. இந்த குளிர்லேயும் காலையிலேயே வந்து ஒரு பையன் இங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கான். அந்த பையனை நான் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு மேலே இருந்து வீடியோ எடுத்திருந்தேன்.
வெள்ளிங்கிரி மலை
மேலே ட்ரோன்லேருந்து பார்க்க சொல்ல தான் தெரியுது எவ்வளோ ஹைட்டில் வந்து அந்த பாயிண்ட் இருக்குன்ட்டு. அங்கே ஃபஸ்ட் டைம் நேரில் உட்காந்து பார்க்குற ஃபீலே வந்து வேறு லெவல்.
தூசா உள்ளமே கோயிலாய் தேவா, எங்கள் இன்னிசை மனம் வீசும் பூவா. தென்திசை நோக்கிய தேவா, உன்னை அன்பினால் அழைக்கிறோம் பாவா. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா. பிறந்தது நாதம் நாங்கள் பற்றி நின்றோம் திருப்பாதம். உலகெல்லாம் உன்னருள்ளாட்சி, தென் கைலாய மலையதன் மாட்சி. உயிருக்குள் உயிரான சாட்சி, கண்ணில் விருந்தாகும் உன் திருக்காட்சி. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா.
தியானம் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஆனால் எப்போ வந்தாலும் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் இங்கேயே உட்காந்து நல்லா வேடிக்கை பார்ப்பேன். நிறைய தொடர்ச்சி மலைகள் இங்கே தெரியும், அப்படியே அலை அலையாக இருக்கும் பார்த்தாலே. மேபி அந்த சைடெலாம் கேரளான்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய ஃபாக் இருக்கிறதுனால வந்து ஒரு ரெண்டு மூணு மலை தான் தெரியுது. ஆனால் நிறைய தெரியும் மதிய டைம்லலாம் வந்தீங்கன்னா. எல்லோரும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவோம். அதுவும் ஏழு மலை ரொம்ப கஷ்டப்பட்டு மலை ஏறி வருவோம். ஸோ இந்த இடத்த வந்து பொறுமையாக பார்த்துட்டு தான் கீழே இறங்க ஆரம்பிக்கணும்.
ஆதியோகியை உள்மூச்சில் வாங்கினோம், திருவடியை நெஞ்சில் தாங்கினோம், எங்கள் வல்வினை யாவையும் நீங்கினோம். வாழ்த்தி உன் நாமத்தை பாடி
ஒரு வழியாக வெள்ளியங்கிரி ட்ரிப்பு முடிஞ்சது. இப்போ வெறும் இறங்க தான் செய்யணும். ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் இயர் மாதிரி இந்த வாட்டியும் இதே ஸ்பாட்டில் தான் உட்காந்துட்டுக்கிறேன். ஒரு பயங்கரமான ஸ்பாட் அது. காற்று இல்லை போன வாட்டி மாதிரி இன்னும் சில்னஸ் தான் இருக்குது. ம் ஃபுல்லாக அங்கெல்லாம் நிறைய மலைங்க தெரியும் வெளிச்சமானா. மணி ஏழாவது தானா, இன்னும் அந்த ஃபாகு தான் இருக்குது. அப்படியே அலை அலை அலையாக மலைங்க நிறையா இருக்கும் இங்கே. சரி, இதோட இன்னும் dronevideo மட்டும் எடுத்துகிட்டு கிளம்புறேன் நான். அந்த பாயிண்டில் இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோஸில் பார்த்தாலே தெரியும், ஆறாவது மலையிலேருந்து அப்படியே பனி வந்து மேலே ஏறிட்டு இருக்குது. அது கீழே இறங்க சொல்ல வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவில் வந்து இருக்குது, ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ இவ்வளோ நேரம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. சரி, சாமி பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிக்கலான்ட்டு கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது, திருப்பதியை மிஞ்சுற அளவுக்கு கூட்டம் வந்து இங்கே அரைச்சிக்கிட்டு இருக்குன்ட்டு. இந்த கோயிலுக்கு வந்து நான் பத்து வருஷத்துக்கு மேலே விட்டு விட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் எப்போவுமே வந்து இவ்வளோ கூட்டம் பார்த்ததில்ல. கூட்டம் நிறையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இங்கே பசங்க அட்டகாசம் தான் நிறையா இருந்தது. எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்ட்டு ட்ரோன் வீடியோவில் காட்டுறேன். ஸோ இனிமேல் யார் வரதா இருந்தாலும் வீக்கெண்டில் வரவே வராதிங்க. வரதா இருந்தால் வீக் டேஸ்லேயே வாங்க. டியூஸ்டே டு தேர்ஸ்டே நிம்மதியாக வந்து சாமி பார்த்துட்டு நிம்மதியாக இறங்குங்க. நான் பசங்க அட்டகாசம்னு சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் இந்த மாதிரி தான். நிறைய பேர் ரைட் சைட் பாறையிலேருந்து குதிச்சு லைன் உள்ள வந்திருந்தாங்க. ரெண்டாவது இந்த பெல்லு இவங்களுக்கு என்னதான் பாவம் பண்ணிச்சு தெரில, அடிச்சு உடைக்காத குறை அந்த பெல்லு அடிக்காம லைன்ல போனால் என்னதான் தெரில. போட்டு எப்படி அந்த பெல்லை டார்ச்சர் பண்றாங்கன்னு மட்டும் பாருங்களேன்.
போன வீடியோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்துருப்பீங்க. நைட்டு நான் வந்து சாமியை ரொம்ப நேரம் பொறுமையாக பார்த்தேன், பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போ காலையில் வந்து என்னால் சாமியை பார்க்க முடியல, கூட்டத்தில் தள்ளி விட்டானுங்க, வீடியோவும் எடுக்கல. நான் எல்லாரும் சாமியை பார்க்க தான் கஷ்டப்பட்டு இந்த ஏழு மலையும் ஏறி வரோம். ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் பொறுமையாக லைனில் வந்திருந்தாலே போதும், நல்லா சாமி பார்த்துட்டு இறங்கிருக்கலாம். என்ன சொல்கிறதுனே தெரியல. சாமியும் சரியாக பார்க்கல, வீடியோவும் எடுக்கல, தள்ளி விட்டானுங்க. பொறுமையாக வாங்கன்னு சொன்னால் கேட்டுருவா போகிறாங்க. சரி வாங்க, கீழே என்னெல்லாம் ஆச்சுன்ற வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன் நான்.
ஏய் ஏய் ஒரு இடத்துல போய் உட்கார்றா புண்ணு. மதனே, ஒரு இடத்துல போய் நல்ல ஒரு ஸ்பாட்டா போட்டு உட்காரு.
இந்த dronevideo பார்த்தாலே கிளியராக தெரியும். மேலே ஏற வந்து இந்த வழியை யூஸ் பண்ணும், கீழே இறங்குறது வந்து சாமி பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குறது. இது ரெண்டுத்தில் நம்ம மாற்றி எப்படி ஏறினாலும் இறங்கினாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பணிந்திடும் ஐம்பெரும்
மணி கரெக்டாக ஒம்பது போகுது. ஒம்பது மணிக்கு இப்படி மிஸ்டாக இருக்குது இங்கே. இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ பனியில் வந்து இறங்க போகிறது. பனி வந்து எப்படி ஊட்டி கொடைக்கானல் மாதிரி மேலே ஏறி வருது பாருங்கள். ஏழாவது மலையோட இன்னொரு பெரிய ரிஸ்க்கு இந்த சாஃப்டான மண்ணு தான். இறங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக வலிக்க விட்டுரும் நம்மளுக்கு.
போற்றி புகழினை பாடிடும் வேதம். உடுக்கையில் பிறந்தது நாதம், நாங்கள் பற்றி நின்றோம் திருப்பாதம். உலகெல்லாம் உன்னருள்ளாட்சி, தென் கைலாய மலையதன் மாட்சி. உயிருக்குள்
தம்பி
சில பேர் உருட்டி வச்சிருக்கிறாங்க.
கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, லைனில் பொறுமையாக வாங்க. அடுத்து நம்ம பசங்களோட குரங்கு வேலையை பாருங்கள். இந்த பாறையிலேருந்து அந்த பாறைக்கு தாவறாங்க. நம்ம இருக்கிறது வந்து ஏழாவது மலை. இங்கே என்ன அடிபட்டாலும் வழியே இல்லை, நம்மளாதான் நொண்டி வந்தாகணும். அந்த விஷயம் தெரியாமல் வந்து நம்ம பசங்க ஜாலியாக வந்து குதிச்சு இறங்கிட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அடிபட்டுருச்சுன்னா நீங்கள் கீழே இறங்குறதுக்குள்ளே நரக வேதனையை வந்து அனுபவிச்சிருவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இறங்க பாருங்கள்.
உயிருக்குள் உயிரான சாட்சி, கண்ணில் விருந்தாகும் உன் திருக்காட்சி. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈஷா. மலையேறி உன் தீரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா.
ஆ ஃபைனலாக கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு. நல்லா ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிச்சு மறுபடியும்.
பனி பனியே பனிமாட்டம் தான், பனிமூட்டம் தான்.
ஃபுல்லாக ஃபாகு தான். போன வீடியோவில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க லேடிஸ் ஏறலாமான்ட்டு. ஆனால் அலோவ் பண்ண மாட்றாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே தான் அலோவ் பண்ணுறாங்க. இந்த லாஜிக் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இந்த ரூல் இருக்குது. அப்பேற்பட்ட அகஸ்திரி மலைக்கே லேடிஸ் அலோடு. இதுக்கும் ஹெல்த்து நல்லா இருந்தால் அலோவ் பண்ணலாம்.
ரெண்டு தடவை ஏறி இறங்குற டைப் அது. ரெண்டு தடவை ஏறி இறங்குற தான் தெரியும்.
என்னதா?
ஆ, அது ரெண்டு தடவை ஏறி இறங்குனாதான் இது ஏறியே முடிக்க முடியும்.
ஆ, ஏரியா முடியும்.
நெஞ்சில் தாங்கினோம் எங்கள் வல்வினை யாவையும் நீங்கினோம்.
மணி இப்போ காலையில் ஒம்பது இருக்கும். ஆனால் ஏழாவது மலையில் கிளைமேட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்களேன். இதுதான் ஏழாவது மலையோட சொனி நீர். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். கீழே இருக்கிற எல்லா சொனி நீர்லையும் இவ்வளோ கூட்டம் தான். என்னால் ஒன்றுத்துல கூட தண்ணி பிடிக்க முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டம். இங்கே இருக்கிற ஆதிவாசிங்களே தண்ணி முப்பது ரூபான்ட்டு பிடிச்சி விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டே காசு கொடுத்து வாங்கிட்டேன் நான். சில பேர் ஆறாவது மலையிலேயே டென்ட்டு போட்டு தங்குறாங்க. மேபி சாட்டர்டே சண்டே இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க போல். பார்க்க நல்லா இருக்கானா.
குருநாதர் அருள்மடி கேங்கினோம், ஆதியோகியை உள்மூச்சில் வாங்கினோம். திருவடியை நெஞ்சில் தாங்கினோம், எங்கள் வல்வினை யாவையும் நீங்கினோம். வாழ்த்தி
இது அந்த ஆறாவது மலையில் இருக்க சின்ன குளம். காட்டுற நிலைமையில இல்லை, அதனால ஸ்கிப் பண்ணிட்டேன். நான் இவ்வளோ வருஷம் வந்ததில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பனியில் வந்து இறங்குறது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நிமிஷத்துக்கு நிமிஷம் கிளைமேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த ஏழாவது மலையை மொத்தமாக மறைச்செல்லாம் கூட பனி போகும் பாருங்களேன்.
ரொம்ப பெருசா கட்டி எல்லாம் தங்குற மாதிரி எல்லாம் பண்ணி என்னமோ பண்ணிருக்காங்க.
அப்படியே ஃபாகில் மறையுது மறுபடியும்.
திருவடியை நெஞ்சில் தாங்கினோம், எங்கள் வல்வினை யாவையும் நீங்கினோம்.
இப்போ தான் ஓப்பனில் இருந்தது.
வாழ்த்தி உன் நாமத்தை பாடி வந்தோம் ஏழு மலை ஏறி, ஆனந்தம் பொங்கிட ஆடி வந்தோம் ஐயா உன் அருளை. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா.
டைம் ஆக்சுவலாக டென் தேர்ட்டி. டென் தேர்ட்டிக்கு இவ்வளோ ஃபாகு.
வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் பூசா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால்
மறுபடியும் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. இங்கேயே சரியான பாகு.
வெயில் தரதுடாப்பா.
வணங்குதா? ம், இப்பதான் இறங்கிட்டு இருக்கீங்களா?
வருஷம் வருவோமா? வரலாம்.
ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கையில் அனுப்பிச்சாங்க அக்டோபரில்.
ம் ம்
இந்த மாதிரி சீரியஸ் சப்போர்ட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளோ பனி உள்ளே நடக்கிறதுனால எனக்கு டயர்டே தெரில. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. டயர்டு இல்லாததுனால ஏழாவது மலையிலேருந்து அஞ்சாவது மலை வரைக்கும் நிற்காமல் இறங்கிட்டே இருந்துட்டேன் நான். இதுதாங்க பீமன் உருண்டை. பார்ட் ஒன்ல வந்து நம்ம பார்த்தோம் இந்த இடத்துல எவ்வளோ வெயில், அந்த வெயிலுக்கே சரியான டயர்டு. இப்போ என்னடானா ஊட்டி கொடைக்கானல் கிளைமேட் மாதிரி இருக்குது. பார்க்கவே சூப்பராக வேறு இருக்குது. இது வந்து அஞ்சாவது மலைன்னு நினைக்கிறேன். காற்று வந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கே இருக்குன்னே சரியாக தெரியல. கொஞ்ச நேரங்க ஒரு மொத்தமாக பனி சுந்துருச்சு.
பட்டி பார்க்கணும்ல, போகணும்னு அப்படியே போட முடியுமா?
மறுபடியும் ஃபாக் ஃபுல்லாக வந்துருச்சு.
கேமராமேன் எடிட்டிங் என்ன பண்ணுறான்னு தெரியல. அவன் ஊருக்காரனா எங்கிறான்னு தெரியல. எடிட்டிங் பண்ணுவோம்ல, எடிட்டிங்கு ஊரில் இருக்கிறான் ஒருத்தன், இங்கே யாரும் இல்லை. அதனால தான் ஒரு ரெண்டு நாள் ஆகும். நான் அவன்கிட்ட முதல்ல அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கணும். ஆமாம்.
என்னென்ன பேசுகிறாங்கப்பா, ஒன்றும் புரியல. மணி இப்போ பதினொன்று இருக்கும். நாலாவது மலை ஸ்டார்டிங்க்கு வந்துட்டேன். என்ன லக்குன்னு தெரியல, இப்போ வரைக்கும் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதுல இருந்துங்கயா என்ன தண்ணி வேற பாதை நினைக்கிறது.
இன்னும் கொஞ்ச நேரில் போயிரு. இந்த இடத்துல தண்ணி ஊற்றுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ஓடை அதிகம்
நெஞ்சில் அருள்மழை பொழி
இதுதாங்க நாலாவது மலை ஸ்டார்டிங்கு. இந்த சமவெளின்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் இதுதான். நாலாவது அஞ்சாவது மலை ரெண்டும் இதுதான். பார்க்க ஈஸியாக இருக்குது, ஆனால் ஏற நமக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் மேலே ஆகிடும்.
நாதர் அருள்மடி கேங்கினோம், ஆதி யோகியை உள்மூச்சில் வாங்கினோம், திருவடியை நெஞ்சில் தாங்கினோம், எங்கள் வல்வினை யாவையும் நீங்கினோம். குருநாதர் அருள்மடி கேங்கினோம், ஆதி யோகியை உள்மூச்சில்.
கடைங்க நிறையா இருக்குது இந்த வாட்டி.
இந்த காற்று இருக்குல்ல சார், நம்மளோட சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, உறவுகள், காதல் உட்பட எல்லாமே இந்த காற்று மாதிரி சார். அதுவாக வந்து மேலே படும், ஆசையாக தோடும். அப்போ அனுபவிச்சுக்கணும், அதை தக்க வச்சுக்கணும்னு நினச்சோன்னா அந்த நிமிஷத்தில் நிம்மதி போய்டும் சார். எனக்கு இது போதும் சார், எனக்கு இது போதும் சார்.
இதோட வெள்ளியங்கிரி வீடியோஸ் முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஸ்டெப் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ வந்து கோபுரம் வச்சுட்டு இறங்குறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் ஸ்டாப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பை. என்னதான் இறங்க சொல்ல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த முறை வெள்ளியங்கிரி மலை ஏறி இறங்குனது வந்து எனக்கு பயங்கர திருப்தி. இது வரைக்கும் யாருன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்து இந்த மலை கோவில்களுக்கு போகலான்ட்டு இருக்கேன். அந்த ஊரில் யாருன்னா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா instagram link தரேன், அதில் பின் பண்ணுங்கள், நம்ம ஒன்றா போகலாம்.
குருநாதர் அருள்மடி கேங்கினோம், ஆதி யோகியை உள்மூச்சில் வாங்கினோம், திருவடியை நெஞ்சில் தாங்கினோம், எங்கள் வல்வினை யாவையும் நீங்கினோம். வாழ்த்தி உன் நாமத்தை பாடி வந்தோம் ஏழு மலை ஏறி, ஆனந்தம் பொங்கிட ஆடி வந்தோம் ஐயா உந்தன் அருளை தான் நாடி.